Election result எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெயிச்ச ஆட்கள் பதவி ஏற்கும்போது வாழ்த்து செய்தியும் முக்கியம். ரிசல்ட் கவுண்டிங் எவ்வளவு தூரம் ஒரு பரபரப்பாகி யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வரார்களோ அதை பொறுத்து அந்த நாட்டோட பாதை முடிவாகும். அப்படி முடிவாகிற பாதையில மற்ற நாடுகள் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணும், கூட சேர்ந்து பயணிப்பாங்களா இல்லை குறுக்க வந்து நிற்பாங்களா, இதை பூரா கணிக்கிற இடம் அப்படிங்கிறது இந்த வாழ்த்து கூறுறதை வச்சுதான். இப்போ இந்தியாவில் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, பதவி ஏத்தாச்சு, யார் யார் வாழ்த்து கூறினார்கள் அப்படின்னு பெரிய பட்டியல் இருக்கு. அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போறதில்லை. இதுல எதிரி பாகிஸ்தான் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதான். எதிரி பாகிஸ்தானை பொறுத்தவரையும் வீராப்பு தான், மொறப்பு தான், வாழ்த்தே சொல்லலை, ஒண்ணுமே சொல்லலை. அந்த எலெக்ஷனை பற்றி கமெண்டே பண்ணல, பேசாம விட்டாங்க. பாகிஸ்தான் ஏஜென்சி வக்கனையா எழுதுச்சு, அது இங்க தனி. கவர்மெண்ட் நேரடியா இதை பத்தி ஒண்ணுமே சொல்லலை. திடீர்னு பார்த்தா வாழ்த்து. என்னடா தூங்கி எந்திரிச்சு வந்தாலும் பரவாயில்ல, அதுக்குன்னு இப்படி மாச கணக்குல தூங்கி எந்திரிச்சாடா வருவீங்க அப்படிங்கிற மாதிரிதான். ஒண்ணு வீராப்பா முழுசாவே நின்று தொலைச்சிருக்கலாம். ஏன் பாகிஸ்தான் நிக்கலை அப்படிங்கிறதான். பாகிஸ்தானுக்கு அந்த திராணி இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எதுக்கு இந்த நாடகம் அப்படின்னு கேட்டா, வீராப்பா நிப்போன்னு நினைச்சாங்க, ஆனா சூழ்நிலை ஒத்து வரல. அது தெரிஞ்ச விஷயம் தானே. சூழ்நிலை என்னைக்குதான் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சு? திருட்டு பயல்களுக்கு சூழ்நிலை சாதகமா இருக்க போறதே கிடையாது. அந்த மாதிரி தான் லேட்டா வாழ்த்து வந்துச்சு. அந்த வாழ்த்துக்கு பின்னாடி என்ன அப்படின்னா, ஐஎம்எஃப்ல பஞ்சாயத்து வெடிச்சிருச்சு. ஐஎம்எஃப்ல பஞ்சாயத்து வெடிக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா நாடையும் அனுசரிச்சு போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். அதுக்கு தான் இந்த வீராப்பை தூக்கி வீசிட்டு வாழ்த்து. அந்த கர்மம் முடிச்ச வாழ்த்து நமக்கு தேவையே இல்லை. இருந்தாலும் அந்த வாழ்த்துக்கு பின்னாடி உள்ள அங்க கதிகலங்க கூடிய அரசியல் என்னங்கிறத இப்ப பார்ப்போம். ஐஎம்எஃப்பை பொறுத்தவரையும் பெயில் அவுட் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அங்க பாகிஸ்தான்ல டாக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணு அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. ஆனா ஐஎம்எஃப் ஒரு திருட்டு பயலுக தான். ஏன் அப்படின்னா இந்த டாக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத பொறுத்த வரையும் அது ஸ்ட்ரிக்டா இருக்கார்கள், உறுதியா இருக்கார்கள். இதே மாதிரி நூறு மடங்கு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. பாகிஸ்தான்ல ரெண்டு அக்கௌண்ட் மெயின்டைன் ஆகும். ஆர்மிக்கு தனியான ஒரு வரவு செலவு கணக்கு, கவர்மெண்ட்டுக்கு தெரியான ஒரு வரவு செலவு கணக்கு. இப்படி தனித்தனியா இருக்கிறத மெர்ஜ் பண்ணு. ஒன்று தொலைஞ்சு போ, ஆர்மி அக்கௌண்டே மெயின்டைன் பண்ணு, இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மெயின்டைன் பண்ற அக்கௌண்டே வச்சுக்க. டூவல் அக்கௌண்ட் கிடையாது அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா ஆர்மியோட வரவு செலவு வெளிப்படைத்தன்மையா இல்லை அப்படிங்கிறனால தான் இந்த முடிவை ஐஎம்எஃப் எடுத்துச்சு. ஆனா இந்த முடிவை ஐஎம்எஃப் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தான்ல யாராச்சும் ஒருத்தர் தான் உயிரோட இருக்கணும். ஒன்று இராணுவம், இல்லை ஆட்சியாளர்கள். இராணுவம் உயிரோட இருந்தால் ஐஎம்எஃப் வெளியேறி போயிட வேண்டியதுதான். ஆட்சியாளர்கள் உயிரோட இருந்தா பாகிஸ்தானே சின்ன பின்னம் ஆயிரும். ரொம்ப கொடூரமான விஷயம். அதை நினைச்செல்லாம் பார்க்க முடியாது. நடக்கும்போது நின்று ரசிச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா எப்படி போகும்னே சொல்ல முடியாது. அதனால ஐஎம்எஃப்பும் அதை விட்டு விலகிட்டாங்க திருட்டு பயலுக.
விலகிட்டு இல்ச்சவாய் பயலுக யாரு? பாகிஸ்தான்ல உள்ள மக்கள் தானே புடிச்சுக்கிட்டாங்க. டாக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணு அப்படின்னு. ஆனா டாக்ஸ் ஸ்லாபெல்லாம் கேட்டா எல்லாருக்குமே தலை சுத்தும். அந்த அளவுக்கு டாக்ஸ் ஸ்லாப். என்னடா அப்படின்னு பார்த்தா, நார்மலாவே நார்மல் டாக்ஸ் ஸ்லாபே அங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்கு அப்படின்னா, அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற டாக்ஸ் ஸ்லாபு இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அப்படியே அதை டுவெல் பாயிண்ட் ஃபைவாக மாற்று அப்படிங்கிறதா. டுவெல் டூ பாயிண்ட் ஃபைவ் எங்கே இருக்குது, டுவெல் பாயிண்ட் ஃபைவ் எங்கே இருக்குது? சரி, இந்த ஸ்லாப்ல யார் மாட்டுவா அப்படின்னா மிடில் கிளாஸே மாட்டிக்கும். பாகிஸ்தானில் உள்ள மிடில் கிளாஸ்க்கு தான் அங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் வாங்குறாங்க. அதுவே பெரிய அதிகம் கொடுமை. ஆனால் இப்போ அதையும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் மாற்று அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ஆனால் பண்ணாட்டி ஐஎம்எஃப் அஞ்சு காசு தராது. சரி, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா, பாகிஸ்தானோட ஜிடிபியில் ஏறக்குறைய ஒரு இருபத்தி நாலு சதவீதம் அக்ரிகல்ச்சர் தான். அந்த அக்ரிகல்ச்சருக்கு பதினெட்டு பர்சன்ட் போடு அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிது. அக்ரிகல்ச்சருக்கு டேக்ஸ் போடக்கூடிய நாடுகள் உருப்படுமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் போடு அப்படின்னு நிற்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அடுத்ததா எல்லா நிறைய டாக்ஸ் ஸ்லாபை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப பார்க்குற எல்லாருக்குமே தலை சுத்தக்கூடியது இந்த மூணு ஸ்லாப் தான். அப்போ அந்த மக்கள் இதை எப்படி எடுத்துட்டு போவார்கள் அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கணுங்கிறது தேவையே இல்லை. பாகிஸ்தானை பொறுத்தவரை இது புரட்சியாக தான் மாறும். ஏன்னா கவர்மெண்டே கூட்டணி கவர்மெண்ட். அதை ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல இந்த ஸ்லாப்ல மூணாவதா ரொம்ப திடுக்கிடும் ஸ்லாப் என்ன அப்படின்னா, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட பொருள்களுக்கும் டாக்ஸ்குள்ள கொண்டு வரார்கள். அதுவும் ஏறக்குறைய பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம். இந்த மூணு டாக்ஸ் ஸ்லாபையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த கூட்டணி ஆட்சியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட், கூட்டணினால உருவான இந்த கவர்மெண்ட் பிச்சுக்கிட்டு போக தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா பெனாசர் பூட்டோவோட பையன் தலைமையிலான கட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னாலும் பெரிய அளவுல பாகிஸ்தானுக்குள்ள வரவு செலவுல தலையிடுறதே இல்லை. வெளியுறவுத்துறை வாங்கிட்டு வாய்கிளிய ஊரு பூரா இந்தியாவை பத்தி பேசுறேன், தன்னைத்தானே ஒரு பெரும் தலைவரா கட்டமைக்கிறதுல மட்டும்தான் இருக்காருங்க. அதனால உள்ளூர்ல நடக்கக்கூடிய இந்த குழப்பத்துக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு விலைக்கு வாங்கி, அதே மாதிரி இந்த டாக்ஸ் ஸ்லாப் இம்ப்ளிமெண்ட்லையும் துணையா நிற்கவும் மாட்டார்கள், எதிர்த்து ஆட்சியை கிளைப்பார்கள். ஏன் அப்படின்னா என்னதான் வெளியுறவுத்துறைனாலும் டம்மி தானே, பிரைம் மினிஸ்டர் வந்துட்டா வாழ்வு தானே, அதை நோக்கி தான் அந்த கட்சி போகும். எக்காரணம் கொண்டு தன்னோட செல்வாக்கு உள்ளூர்ல குறைஞ்சிடக்கூடாது, கூட்டணி ஆட்சியில நம்மளை அமைக்கிடக்கூடாது, விழுங்கிடக்கூடாதுங்கிறக்காக தான் வெளியுறவுத்துறை வாங்கிட்டு சத்தம் இல்லாம ரவுண்ட் அடிக்கிறது. சத்தம் இல்லாம இருக்க முடியாதுங்கிறனால தான் எப்ப பார்த்தாலும் இந்தியாவை சீண்டி அங்க ஹெட்லைனா மாறிக்கிறது. இந்தியாவை எதிர்த்து பேசி அஞ்சு காசு பிரயோஜனக்கான மைலேஜே இல்லை. ஆனா ஹெட்லைன்ஸா மாறும், ஹெட்லைன்ஸ் மூலியமா கட்சி உயிரோட்டத்தோட இருக்கும், பெரும் தலைவர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சுக்கிட்டே இருக்கலாம். உள்ளூர்ல இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பிச்சுக்கிட்டு போய் எலெக்ஷனை சந்திச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகலாம்ங்கிற எதிர்கட்சிகளோட கனவு பலிக்கக்கூடிய விவகாரம் இது. போதா குறைக்கு இப்போ பட்ஜெட் செக்ஷனும் வரப்போகுது. பட்ஜெட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணா இவர்கள் பிச்சுக்கிட்டு போக அதிக வாய்ப்பு இருக்கு. இம்ப்ளிமெண்ட் பண்ணாட்டி ஐஎம்எஃப் விடாது. சரி, டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் போனால் தானே பிரச்சனை, நடுவில் ஏதாச்சும் ஒரு ஸ்லாபை தூக்கி வைப்போம் அப்படின்னா ஒரு டசன் இனக்குழுக்கள் அங்கே இருக்கு. அவர்களும் பொங்கி எழுவார்கள் அவர்கள் பங்குக்கு. இப்படி பெரும் புரட்சிக்கு பாகிஸ்தான் தயாராயிருச்சு. அந்த புரட்சினால பாகிஸ்தான் சின்ன பின்னமாகுமே தவிர ஒரு இன்ச்சு வளர்ச்சி பாதைக்கு நோக்கி திரும்ப போறது கூட கிடையாது. இவ்வளவு குழப்பம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஷெபாஸ் ஷெரீப்க்கு திடீர்னு ஞான உதயம் வந்துருச்சு. எதுக்கு நம்ம முறைச்சிக்கிட்டே நிற்கணும், பக்கத்துல வாழ்த்து சொல்லி வைப்போம் அப்படின்னு நமக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. உன் வாழ்த்து இங்க தேவையே இல்லை, யாருமே எதிர்பார்க்கல. காரணம், இந்தியா சுத்தி உள்ள நாடுகளெல்லாம் பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிட்டோம், அந்த பாகிஸ்தானை எட்டி கூட பாத்துறாத அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால நம்ம நம்மளோட பாகிஸ்தான் மீது நம்ம பார்வை அப்படிங்கிறது இன்னமும் ஸ்ட்ராங் ஆகும், ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு காட்டிட்டோம். அப்படி இருக்கும்போது முறைச்சிக்கிட்டு இருக்கிற பாகிஸ்தான் மீண்டும் காலில் தான் வந்து விழுந்திருக்கு, இந்தியா காலில் விழுந்திருக்கு, இன்னும் எதையுமே ஆரம்பிக்காம. ஆனா இனி வருங்காலங்கள்ல தான் சகலத்தை ஆரம்பிக்க போறோம். அப்படி சகலத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது அங்க புயல், பூகம்பம் அப்படின்னு ஒண்ணு விடாம எல்லாம் ஒரே நேரத்துல கிளம்புறதுக்கு தயாராயிருச்சுங்கிறது தான் ஐஎம்எஃபோட இந்த பிடி இருக்கிறதும், எதிர்கட்சிகள் தங்களுக்கான மைலேஜை எடுக்க தயாரா நிக்கிறது. இது ரெண்டுக்கும் நடுவுல ஷெபாப் ஷெரீப் அப்படியே நடுங்கின குழந்தை மாதிரி நிக்கிறாரு. பின்னால நவாப் ஷெரீப் பரவாயில்ல, இந்த புயல்ல சாதிக்க தான் நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ கொடுத்து வச்சேன்ல, அது நம்மளை காப்பாத்துண்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உட்கார்ந்துருக்காரு. ஏற்கனவே கொடுத்த இன்டர்வியூ அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. பாகிஸ்தானோட இம்புட்டு பெரிய தோல்விகளுக்கும் காரணம் அவர் கட்சி இல்லாம மற்ற கட்சிகள், ஒரே குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு இராணுவத்தோட தவறான நடைமுறைகள், சிக்கல்கள் தான் இவ்வளவு தூரம் பாகிஸ்தானை கீழே கொண்டு போயிருச்சு அப்படிங்கிறதான் இதான் சாராம்சம். இந்த இன்டர்வியூ ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே கொடுத்து அவர் தனக்கான ஒரு ரூட் மேப்பை போட்டு வச்சிட்டார். அதனால பயப்படாத தம்பி, இந்த புயல்ல நம்ம திருப்பி பிரைம் மினிஸ்டர் ஆயிடலாம். அதாவது அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ஏற்கனவே ரோட் மேப் போட்டேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. ஆனா பாகிஸ்தானை பொறுத்தவரை எதுவும் நடக்கும், அது எல்லாமே பாகிஸ்தானை அதல பாதாளத்துல தான் கொண்டு போகும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.